ஒரு நாள் 20 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரனான ராமையா அவனோட வயல வாடகைக்கு விடலான்னு யோசிச்சான். இந்த பூமியில என்னால விவசாயம் செய்ய முடியாது, அதனால என்னோட பூமிய நான் விற்க மாட்டேன். அதுக்கு பதிலா ஒரு 5 பேருக்கு விவசாயிங்களுக்கு நான் வாடகைக்கே குடுக்கறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனான். இங்க பாருங்க, எல்லாரும் கேட்டுக்குங்க, என்னோட நிலத்தை நான் விற்க மாட்டேன். ஆனா என்னோட பூமிய நான் ஒரு 5 பேருக்கு வாடகைக்கு குடுக்கறேன். யாராவது விவசாயிங்க இருந்தா முன்னாடி வாங்க, விவசாயத்தை செஞ்சுக்குங்க. அதுல வர லாபத்துல எனக்கு வாடகையே கொடுங்க. அந்த லாபத்தை முழுசா நீங்களே எடுத்துக்குங்க. இப்படி ராமையா சொன்ன உடனே 5 விவசாயிங்க முன்னாடி வந்தாங்க. ஐயா, நான் ரொம்ப ஏழைங்க ஐயா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். விவசாயம் செய்ய எனக்கு பூமி இல்ல. உங்களோட பூமியை கொடுங்க ஐயா. சரி, கண்டிப்பா உனக்கு கொடுக்கறேன். ஆனா எனக்கு வாடகை பணம் மட்டும் மாசம் மாசம் சரியா வந்துடணும். ரங்கையா கூட சோமையா, பீமையா, சித்தையா, லிங்கையா கூட விவசாயம் செய்யறதுக்காக பூமி வேணும்னு ராமையா கிட்ட வந்திருந்தாங்க. சரி, 5 பேருக்கு 4 4 ஏக்கரவா கணக்கு போட்டு கொடுக்கறேன். சரிங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரி உங்க பூமியில விவசாயம் பண்ணி வாடகை காசை சரியா கொடுத்துடுறோம். இப்படி எல்லா விவசாயிங்களும் விவசாயம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சாங்க. ராமையாவுக்கு இவங்க விவசாயம் பண்றதை பார்த்து நல்லா லாபம் வருதுன்னு காசு மேல அதிகமா ஆசையாயிடுச்சு. அதனால இவங்க கிட்ட வாடகை பணத்தை 2 மடங்கு அதிகமாக்கணும்னு யோசிச்சு எல்லாருகிட்ட பேச ஆரம்பிச்சான். எப்படியும் என் நிலத்துல நல்லபடியா விவசாயம் செஞ்சு நல்ல லாபத்தை தானே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு எல்லா விவசாயிங்களை அவனை பாக்குறதுக்கு வர சொல்லியிருந்தான். இங்க பாருங்க, இன்னையிலிருந்து என் பூமியில நீங்க விவசாயம் பண்றீங்கல்ல, அதுக்கு 2 மடங்கு வாடகைய அதிகமா கொடுக்க வேண்டியதா வரும். ஐயா, என்னங்க ஐயா அப்படி சொல்றீங்க? விவசாயம் செய்யறதுக்கு, கொப்பரா போடுறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு, ஜனங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்குன்னு நாங்க சம்பாதிக்கிறது முக்கியமா அங்கேயே போயிடுது. மிச்சம் இருக்கிறது கொஞ்சதாங்க ஐயா. இங்க பாரு ரங்கையா, அப்படியெல்லாம் இங்க சொல்ல முடியாது. இது என்னோட பூமி. இங்க விவசாயம் செஞ்சா செய்யுங்க, இல்லனா போங்க. அங்க வந்த விவசாயிங்க எல்லாரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஐயா, இந்த விஷயத்த பத்தி அன்னிக்கே நீங்க பஞ்சாயத்துல சொல்லியிருந்தா அப்பவே நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்தோம். அப்பவே ஏதாவது பேசி முடிவு எடுத்திருப்போம். அதுக்கு இப்போ என்ன சொல்ல வர பீமையா? இங்க பாரு, இது என்னோட நிலம். இங்க விவசாயம் செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லனா என்னோட பூமியை எனக்கே கொடுத்துட்டு நீங்க எங்கேயாவது போயிடுங்க. இத நான் வேற யாருக்காவது வாடகைக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் ஒரு பக்கம் சேர்ந்தாங்க. இங்க பாருங்க நண்பர்களே, நம்ம இப்போ வேணாம் வேணும் அப்படின்னு சண்டை போடுறதுக்கு டைம் இது இல்ல. நம்மளுக்கு யாருமே திடீர்னு பூமிய கொடுக்க மாட்டாங்க. நம்ம யாருகிட்ட போய் கேட்டு விவசாயத்தை செய்யறது? நம்மளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஆமா, எங்க வீட்லயும் நிறைய கஷ்டங்க இருக்கு. நானும் நிறைய கடன் வாங்கியிருக்கேன். இப்போ உடனே காலி பண்ண சொன்னா எப்படி காலி பண்றது? என்ன சித்தையா, என்ன சொல்றீங்க?
நான் என்னப்பா சொல்றது, என் கஷ்டம் எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. என் வீட்லயும் ரொம்ப கடன் இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு போனோம். நம்மளுக்கு இதை தவிர வேற வழியே இல்லப்பா. சித்தையண்ண, நீங்க சொல்றது கூட உண்மைதான். ஆனா இந்த ராமையாவுக்கு அதிகமா பேராசை. இப்படி 5 பேரும் பேசிக்கிட்டு ராமையா சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ரங்கையா ஒரு நாள் அவனோட வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ராமையா வந்தான். என்ன ரங்கையா, விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா? பரவாயில்லையே, விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்கு. எப்ப இதெல்லாம் பெருக்க போற? ஐயா, இன்னும் கொஞ்ச நாள் தான். ஒரு மழை வந்த உடனே பெரிச்சிருவேன். சரி, என்னோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, கொஞ்சம் மொக்காஜோளத்தை கொண்டு போறேன் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக. இந்த ராமையா என்ன வாடகை பணத்தையும் அதிகமாக்கிட்டாரு. இப்படி அடிக்கடிக்கு வந்து பெரிச்சுக்கிட்டு வேற போறாரு. இதனால எனக்கு தானே நஷ்டம். இந்த ஆளோட வயல் எடுத்ததுனால 2 வருஷமா கடன்ல தான் இருக்கிறேன். என்ன ரங்கையா, என்ன திட்டுற மாதிரி இருக்கு? ஐயோ ஐயா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்கய்யா. இருங்க, நானே வந்து பிரிச்சு கொடுக்கறேன். எதுக்குப்பா உனக்கு சும்மா கஷ்டம், நானே பிரிச்சுக்கிறேன், நீ வேலையை பாரு. சரிங்க ஐயா. பரவாயில்ல, இவன் புத்திசாலியா பேசுறான். நானே பிரிச்சு கொடுத்தா கொஞ்சமா பிரிச்சு கொடுப்பேன்னு இவனே பிரிச்சுக்கிறேன்னு சொல்றான். இவன் பாரு இப்போ நிறைய பிரிச்சுக்குவான் அப்படின்னு மனசுல யோசிச்சான். அதே மாதிரி ராமையா அவனுக்கு தேவையான அளவுக்கு நிறையவே பிரிச்சுக்கிட்டு போனான். இப்படி எல்லா விவசாயிங்ககிட்டயும் இப்படிதான் பண்ணான். இது அங்க இருக்கிற விவசாயிங்களுக்கு பிடிக்கல. அதனால எல்லாரும் ஒரு பக்கம் கூட்டம் சேர்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. இந்த ராமையா நம்ம விளைச்சலை வந்து இப்படி பிரிச்சுக்கிட்டு போறது சரி இருக்கா? வாடகையும் அதிகமா கேக்குறாரு. இப்படி நம்ம விளைச்சலையும் கொண்டு போனா நம்ம என்ன பண்றது? அடிக்கடிக்கு வந்து நம்ம விளைச்சலை இப்படி நாசமாக்குறாரு. இது கேட்க யாரும் இல்லையா? நம்ம இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ரங்கையா, நீ சொல்றது என்னவோ சரிதான். ஆனா அவர்கிட்ட யாரு பேசுறது? பேசினா நம்ம பூமிய திருப்பி கேட்பாங்க. ஆமாண்டா, நம்மளுக்கு வேற வழியே இல்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவரு தான் புத்தி படிக்கணும். இப்படி எல்லா விவசாயிங்களும் சேர்ந்து ராமையாவுக்கு புத்தி கத்து கொடுக்கணும்னு யோசிச்சாங்க. அப்போ ரங்கையா, டே பீமையா, நம்ம 2 வருஷமா இந்த வயலுக்கு காவல் இருக்கிறோம். அது மட்டுமா, இந்த வயல நம்ம தானே காப்பாத்திக்கிட்டு வரோம். இந்த பூமியில நம்மளோட விளைச்சல் விளைவிச்சிருக்கோம், அதனால காவலுக்கு இருக்கோம். ஆமாண்டா, ஆனா பெரிய பெரிய ஃபேக்டரியிலெல்லாம் ஃபேக்டரிக்கு காவலா இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. நம்ம இங்க காவலுக்கு இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த ராமையாவோட பூமிய காப்பாத்திக்கிட்டு வரோம். ஆடு மாடுன்னு வந்து வாய் வைக்காம இந்த பூமிய காப்பாத்திக்கிட்டு வரோம்ல. இப்படி ராமையா சொன்ன உடனே எல்லாரும் அவனோட வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க. ஏ ரங்கையா, நம்ம விளைச்சலுக்கு நம்ம காவல் இருந்துகிட்டு ஐயா கிட்ட போய் சம்பளம் கேட்டா நம்மள பார்த்தவரு பைத்தியக்காரங்கன்னு சொல்ல மாட்டாரா? இங்க பாருங்க அண்ணே, அவரு நம்மள பைத்தியக்காரங்கன்னு நினைக்கிறாரோ ஏதோ நினைச்சிட்டு போறாரு. நம்ம கேக்குறத மட்டும் நிறுத்தக்கூடாது, நம்ம போய் கேட்கலாம்.
இந்த பூமி தரமா இருக்கிறதுக்கு இந்த பூமிக்காக நம்ம என்னென்ன வேலை செய்யறோம். ஆமா, நம்ம விளைச்சலை காப்பாத்துறது மட்டுமா, அந்த ராமையாவோட பூமியையும் நம்ம காப்பாத்துறோம்ல. நம்ம இதுக்கு ஒரு நியாயத்தை கேட்டே ஆகணும். ஆமா, நம்ம நாளைக்கு காலையில ராமையா கிட்ட போய் இதுக்கு ஒரு நியாயத்தை கேட்டே ஆகணும். எல்லாரும் ஒன்னா போய் கேட்டாதான் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுநாளே எல்லாரும் ராமையா வீட்டுக்கிட்ட போனாங்க. என்ன எல்லாரும் கூட்டம் சேர்ந்துகிட்டு வந்திருக்கீங்க, ஏதாவது விஷயமா? ஆமாங்க ஐயா, உங்ககிட்ட ஒரு நியாயத்தை கேட்கலான்னு தான் வந்தோம். நியாயமா? என்ன நியாயம்? சரி கேளுங்க. ஐயா, நாங்க உங்க பூமிய விவசாயத்துக்கு 2 வருஷம் வாடகைக்கு எடுத்திருக்கோம். ஆனா உங்க பூமிக்கு நாங்க தானே காவலுக்கு இருக்கோம். ஆடு மாடு அப்படின்னு யாருமே வந்து உங்க பூமியை நாசமாக்காத மாதிரி காவலு காய்ச்சிட்டு இருக்கோம். ஃபேக்டரிங்கில் காவலுக்கு இருந்தா சம்பள காசுன்னு எங்களுக்கே போட்டு கொடுப்பாங்க. அதனால நீங்களும் எங்களுக்கு சம்பளம் அப்படின்னு ஒண்ண போட்டு கொடுத்தே ஆகணும். இது என்னடா இது, நீங்க விவசாய பூமியில விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட விளைச்சலுக்கு நீங்க காவலுக்கு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நான் சம்பளம் போட்டு கொடுக்கறது நியாயமா? இது எங்கேயாச்சும் நடக்குமா? உங்க விளைச்சலுக்கு நீங்க காவலுக்கு இருக்கீங்க. ஐயா, உங்க பூமியில விவசாயம் செய்யறதுக்காக நாங்க உங்களுக்கு காசு கொடுக்கறோம். ஆனா உங்க பூமிக்கு நாங்க தானே காவலா இருக்கோம். அதுக்கு நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்ல. நாங்க மட்டும் உங்க பூமிய காப்பாத்திக்கிட்டு வரலனா அந்த பூமிக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குமா? யாராவது அதை வாங்குவாங்களா? நாங்க கேட்ட மாதிரி நீங்க எங்களுக்கு சம்பளத்தை போட்டு கொடுக்கலனா நாங்களும் உங்க நிலம் வேண்டான்னு உங்க பூமியை விட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடுறோம். என்னங்கப்பா எல்லாரும் ஒத்துமையா கூட்டம் கூடிக்கிட்டு வந்திருக்கீங்களா? என்ன தவிர இந்த ஊருக்குள்ள யாரு உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களுக்கு பூமி கொடுப்பாங்க? நீங்களும் எப்படி விவசாயத்தை செய்வீங்க? இங்க பாருங்க ஐயா, நாங்க வேலை தெரிஞ்சவங்க. வேலை தெரிஞ்சவங்க எங்க வேணாலும் விவசாயத்தை செய்யலாம். ஆனா தரம் இல்லாத பூமிய நீங்க யாருக்கு விற்க முடியும் யோசிங்க. எங்ககிட்ட அதிகமா காசை வாங்கணும்னு யோசிச்ச ராமையாவுக்கு எல்லாரும் ஒன்னா வந்து பேசும்போது என்ன பேசணும்னே தெரியல. என்ன இது, இன்னைக்கு எல்லாரும் திரும்பி என் மேலேயே பாயிறாங்க. இவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் நடக்கலனா அவ்வளவுதான். நான் சரின்னு சொல்லலைன்னா என்னோட விவசாய பூமிய நானே இழந்துருவேன். அதுக்கப்புறம் ராமையா அவங்கள பார்த்து எதுவுமே பேசல. ஐயா, நாங்க உங்களுக்கு எதிரிங்க இல்ல. உங்க பூமியில விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு நீங்க சொல்ற மாதிரி நேரத்துக்கு உங்களுக்கு வாடகை பணத்தை குடுக்கறவங்க. ரங்கையா சொல்லும்போது ராமையாவுக்கு என்ன பேசணும்னு தெரியாம தலகுனிஞ்சு நின்னா. ராமையா கூட எல்லாரும் பேசும்போது இதுக்கப்புறம் விலை அதிகமாக்க மாட்டேன், உங்க விளைச்சல்ல நான் கை வைக்க வரமாட்டேன், இதுக்கப்புறம் உங்க பூமிக்கு கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தான். இதுக்கப்புறம் சும்மா கூட உங்ககிட்ட பயிறு கேட்க வரமாட்டேன், உங்களோட விளைச்சலுக்கு நான் வரவே மாட்டேன். இப்படி புத்திசாலியா காசை வசூல் பண்ண ரங்கையாவுக்கு விவசாயிங்க ஒற்றுமையா சேர்ந்து வந்தப்போ அவங்கள எதுவுமே பண்ண முடியல.
அம்மா சாந்தினி, நானும் உங்க அம்மாவும் ஆத்துக்கு மீன் பிடிக்க போறோம். என் செல்லம் பத்திரமா இருக்கணும். வீட்லயே இரு. வரும்போது உனக்கு என்ன திண்டி வேணுமோ எல்லாமே இந்த அப்பா வாங்கிட்டு வரேன். சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரி நான் பத்திரமா வீட்லயே இருக்கேன். ஆனா எனக்கு வரும்போது நிறைய சாக்லேட் திண்டி எல்லாம் வாங்கிட்டு வரணும். சரிம்மா, உனக்கு வாங்கிட்டு வராம யாருக்கு வாங்கிட்டு வர போறேன்? லக்ஷ்மி, லக்ஷ்மி, சீக்கிரம் வா, டைம் ஆகுது. ஐயையோ வரேன்யா, ஏன் இப்படி கத்துற அப்படின்னு லக்ஷ்மி கோவமா சீக்கிரமா அங்க வந்தா. சரி கிளம்பலாமா? சரி வா கிளம்பலாம், முதல்லயே நேரமாயிடுச்சு அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆத்துக்கு மீன் பிடிக்கன்னு போனாங்க. நம்மளுக்கு ஒரு நாள் கூட நல்லபடியா மீன் கிடைக்கவே இல்ல. கிடைக்கண்டி, நீ ஏன் கவலைப்படுற? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நல்லபடியா மீன் கிடைக்கதான் போகுது. நீ பார்க்க தானே போற. எப்பதான் இந்த காலம் போகுமோ? எப்ப பார்த்தாலும் மீன் பிடிச்சுக்கிட்டே பொழைக்கிறோம். நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நம்ம குழந்தைய படிக்க வைக்கலாம் லக்ஷ்மி. நல்லா படிக்குவா நம்ம குழந்தை. நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கே இங்க கதி இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க குழந்தைய படிக்க வைக்கிறீங்களா? இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மீன் பிடிச்சி வியாபாரம் பண்ணி வீட்டுக்கு திரும்பி போனாங்க. என் தங்க பொண்ணு, அப்பா உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சாக்லேட் திண்டிய காட்டினா. என் தங்க அப்பா எனக்காக கொண்டு வந்தீங்களா? எனக்கு தெரியும் எங்க அப்பா வாங்கிட்டு வருவாங்கன்னு. ஏங்க ஏன் பொட்ட பசங்களுக்கு இவ்வளவு செல்லம் கொடுக்குறீங்க? அப்புறம் தலைமையில ஏறி உக்காந்துருவாங்க. என் தங்க பொண்ணு நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் உன்னையும் என்னையும் ரொம்ப பத்திரமா பாத்துக்க போறா பாரு. இப்படி நேரமாச்சு. லக்ஷ்மி சமையல் செஞ்சுட்டு ரங்கையா பொண்ண பாசமா சாப்பிடுறதுக்காக கூப்பிட்டா. பா, பகலிடி ஒண்டியா வீட்ல இருக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேட்டைக்கு நானும் உங்க கூட வரட்டா? நீங்க மீன் பிடிக்கிறத ஒரு தடவை கூட நான் பார்க்கவே இல்ல. மீன் பிடிக்க எங்க கூட வந்தா அந்த தண்ணிய பார்த்து நீ பயந்துருவேனுதாமா உன்னை எங்க கூட கூட்டிட்டு போறது இல்ல. இல்லப்பா, நான் பயப்பட மாட்டேன். நான் உங்க கூட பத்திரமா இருக்கிறேன். ஏங்க குழந்தையும் கூட கூட்டிட்டு போலாம், அப்பதானே அவளுக்கும் மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு கத்துக்குவான். பாத்தீங்களா, அம்மா கூட சொல்றாங்க என்ன கூட்டிட்டு போங்கப்பா. சரிம்மா கூட்டிட்டு போறேன், முதல்ல சாப்பிடு அப்படின்னு மூணு பேரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி காலையில சாந்தினி சீக்கிரமா எந்திரிச்சு உக்காந்துருந்தா. அப்பா வேட்டைக்கு போலாமா? என்னம்மா இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? நீங்க என்ன வேட்டைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்குதான் நான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். சரி சரி, அம்மா சாப்பாடெல்லாம் கட்டிடுவா, நீ போய் சீக்கிரமா பல்லு வலிக்கிட்டு வா.
அப்படின்னு சொன்ன உடனே சாந்தினியும் சீக்கிரமா பல்லு விளக்க போனா. இப்படி சாந்தினி போய் பல்ல வலிக்கிட்டு சீக்கிரமா வந்துட்டா. அதுக்கப்புறம் 3 பேரும் சேர்ந்து ரெடியாகி வேட்டைக்கு போனாங்க. சாந்தினிக்கு மீன் பிடிக்கிறது பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆவலா காத்துக்கிட்டு இருந்தா. அம்மா சாந்தினி, படகுல நிதானமா ஏறணும். அம்மாவை கட்டியா புடிச்சுக்கிட்டு ஏறு. எந்த காரணத்தை கொண்டோ தண்ணிய பார்த்து பயப்படக்கூடாது. பயப்பட மாட்டேன்பா. இப்படி 3 பேரும் படகுல ஏறி மீன் பிடிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள போனாங்க. சாந்தினி மீன் பிடிச்சி போடுறத பார்த்து மீன் சாவுறத பார்த்து, அப்பா மீனுங்களை சாகடிக்காம திங்க முடியாதா? சாகடிச்சா மட்டும்தான் திங்க முடியுமா? மீனுங்க இப்படி சாவுறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க பாருமா, இதுதாம்மா நம்ம வேலை. நம்ம இப்படி மீன் பிடிக்கலன்னா நம்ம எப்படி சாப்பிடுறது? நம்ம நல்லா வாழணும்னா இப்படிதான் மீன் பிடிக்கணும். என்னவோப்பா, மீனுங்க இப்படி தவிச்சு சாகுறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருமா சாந்தினி, இது நம்மளோட வேலை. நம்ம இப்படிதான் மீன் பிடிக்க முடியும். இப்படி சாந்தினியும் கேட்டுக்கிட்டா. கொஞ்ச நாள்ல அவளுக்கும் மீன் பிடிக்கிறது பழக்கமாயிடுச்சு. ஒரு நாள் சாந்தினி அவங்க அப்பா கிட்ட, அப்பா இன்னைக்கு நான் வலை வீசுறேன், வலை என்கிட்ட கொடுங்க. அப்படியா, ரொம்ப பத்திரமா நிதானமா வீசுமா அப்படின்னு வலைய கையில கொடுத்தான். சாந்தினி வலைய போட்டப்போ அவளுக்கு ஒரு மீன் தான் கிடைச்சது. சோமையா அந்த மீனை எடுத்து வெளியே பார்க்கும்போது, லக்ஷ்மி, இந்த மீனை பாத்தியா? இது விலை உயர்ந்த மீன். இந்த மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லதா. இத சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆமாங்க, மீன் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல? லக்ஷ்மி, இந்த மீனை கொண்டு போய் ராஜாவுக்கு கொடுத்தா நம்மளுக்கு நிறைய பணம் கொடுப்பாரு. இவ்வளோ விலை அதிகம் இந்த மீனுக்கு. சரிங்க, ராஜா கிட்ட இந்த மீனை கொண்டு போலாம். இப்படி அவங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா மீனை எடுத்துக்கிட்டு போனாங்க. பாத்தீங்களா, இந்த மீன் எவ்வளவு அழகா இருக்கு, தளதளான்னு ஜொலிக்குதுப்பா. அப்படி அந்த மீனை எடுத்துக்கிட்டு அவங்க கிளம்ப பார்க்கும்போது ஆச்சரியம் என்னன்னா, அந்த மீன் பேச ஆரம்பிச்சது. சாந்தினி, தயவு செஞ்சு என்ன சாகடிக்காதீங்க. சோமையா சாந்தினி 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அட, மீனு பேசுது. ஐயோ மீனு, உன்னை விக்கிறது வேண்டான்னு நீ சொல்ற. ஆனா உன்னை வித்தா மட்டும்தானே எங்களுக்கு காசு கிடைக்கும். நாங்க ஒரு வேளையாச்சு வயிறு நிறைய சாப்பிட முடியும். எங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்க மீனு. அந்த மாதிரி வேலை மட்டும் செய்யாதீங்க சோமையா. உன்னை விக்கலனா எங்களுக்கு எப்படி காசு கிடைக்கும்? உங்களுக்கு காசு தானே தேவை. என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு பானையில போட்டு வைங்க. நாளைக்கு காலையில அதிசயத்தை காட்டுறேன். என்ன சொல்ற மீனு, இதெல்லாம் உண்மையா? அம்மா, என்ன ஒரு சின்ன பானையில போட்டு வைங்க. காலையில ஆகும்போது உங்களுக்கு நான் ஒரு அதிசயத்தை காட்டுறேன். தயவு செஞ்சு என்ன சாகடிக்காதீங்க. சரி மீனு, நீ சொன்ன மாதிரி அப்படியே செய்றோம். அப்படி அந்த மீனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மீன் சொன்ன மாதிரி ஒரு பெரிய பானையில மீனை போட்டு வச்சாங்க.
அப்பா, இந்த மீன் காலையில ஏதோ அதிசயத்தை காட்டுறேன்னு சொல்லுதுல, சரி பார்க்கலாம்ப்பா. ஆமாமா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு அதிசயம் கண்டிப்பா நடக்கும் இல்லம்மா. இந்த மீன் இவ்ளோ பேசுறது பார்த்தா கண்டிப்பா எனக்கு ஏதோ ஒரு அதிசயம் காத்திருக்குன்னு தோணுதுங்க. மீன் மேல கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்படி எல்லாரும் மீனை பத்தி பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிட்டு வந்தாங்க. பானைய பார்த்த உடனே 3 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பானை நிறைய தண்ணி எல்லாம் போய் நகைங்க நிறைஞ்சிருந்தது. லக்ஷ்மி, பாத்தியா இந்த மீன் நமக்காக என்ன செஞ்சிருக்குன்னு? ஆமாங்க, இவ்ளோ தங்கம் எங்க இருந்துங்க வந்துச்சு? இவ்ளோ நாளா பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்குதான் அந்த கடவுள் நம்மளுக்கு ஏத்த பலனை கொடுத்திருக்கான். கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. மீனு, நீ சொன்னப்போ உன்னை சாதாரணமா நினைச்சிட்டோம். ஆனா இது வரைக்கும் இவ்ளோ தங்கத்தை எங்களோட வாழ்க்கையில நாங்க பார்த்ததே இல்ல. ஆமா, உண்மையிலேயே இந்த மீன் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வந்து கொடுத்திருக்கு. ஆமாப்பா, இந்த மீன் நம்மளுக்காக எவ்வளவு தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கு. இந்த மீன் உண்மையிலேயே ரொம்ப நல்ல மீன். உண்மைதாம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ வலை வீசினதுனாலதான் இந்த மீன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீ உண்மையிலேயே இந்த வீட்டோட மகாலட்சுமிமா. ஆமாங்க, உண்மையிலேயே நம்ம பொண்ணு நம்ம வீட்டு மகாலட்சுமி தான். இத்தனை வருஷமா நம்மளும் மீன் பிடிக்க போறோம். ஆனா இவ்ளோ நல்ல மீன் நம்ம வலையில கிடைச்சிருக்கா. இப்படி ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு பானை நிறைய தங்கம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் மீன் அவங்களுக்கு தங்கத்தை கொடுத்தது. இப்படி நாளுக்கு நாள் தங்கத்தை சம்பாதிச்சு பணக்காரங்களானாங்க. நம்மளுக்கு போதும் போதும்ன்ற அளவுக்கு தங்கம் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் மீனை கொண்டு போய் தண்ணியில விட்டுடலாம் அப்படின்னு முடிவெடுத்து மீனை கொண்டு போய் தண்ணியில விட்டாங்க. அந்த மீன் தண்ணிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சாந்தினிய பார்த்து, சாந்தினி, எனக்கு நல்லது செஞ்சதுக்கு நானும் உங்களுக்கு திரும்பி நல்லதுதான் செஞ்சிருக்கேன். இனிமே நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா எல்லாருமே வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு நிம்மதியா இருங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்பதான் சோமையா, லக்ஷ்மி, சாந்தினி தங்கத்தை விட உண்மையானது அன்புதான் அப்படின்னு அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க.